கேளடா அகஸ்தியனே கிருபையாக. கிருபையாகனா மன அடக்கத்தோட அருளோட இதை கேளு அப்படி சொல்றாரு. கேளடா அகஸ்தியனே கிருபையாக, கொடியான பராபரம் ஒன்றே தெய்வம், ஆளடா அது நிலை அறிய வேணும், அண்ட சராச்சரங்கள் தெரிய வேணும், நாளடா பூரகத்தில் ஏற வேண்டும், நல்வினையும் தீவினையும் போக்க வேண்டும், காலடா கருவிகளை கொல்ல வேணும், காலனையும் கட்டறுத்து கொள்வாயே. புரியுதா?
கடைசியா காலனையும் கட்டுக்கொள்வாய் மட்டும் புரியுது.
அது மட்டும் புரியுது.
காலனை அழிச்சுட்டு அதாவது மரணமில்லா வாழ்க்கை அடைவாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அகஸ்தியனே சொல்றாங்க.
அகஸ்தியனேன்னா அகத்தியருக்கு சுப்பிரமணியர் போதிக்கிறார். சுப்பிரமணியரோட சீடர் தான் அகத்தியர்.
சுப்பிரமணியங்கிறது முருகர்னு இப்போ நம்ம வழிபடுறோம்.
முருகர் நம்ம வழிபாடுறது. அவர் ஆதி சித்தர் தான். அவர் ரொம்ப சிறு வயசுலயே ஞானம் அடைஞ்ச ஒரு பெரிய மகான். அவர் வந்து அகத்தியருக்கு இந்த பாடலை எடுத்து சொல்றாரு.
போதிக்கிறார்.
அப்ப என்ன சொல்றாருன்னா, பரபர ஒண்ணுதான் தெய்வம், மற்றதெல்லாம் தெய்வமா இல்லை. அது இல்லாம அண்ட சராச்சரங்கள்லாம் நமக்கு தெரியும். நம்ம இவ்வளவு பெரிய ஆன்மா ஒண்ணுமே தெரியாம இதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இதுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அண்ட சராச்சரங்கள்லாம் நமக்கு தெரியணும். அதுக்கு என்னால பூரகத்தில் நிற்க வேணும். பூரகம்
சூரியமணியை சொல்றாங்க.
நம்ம ஏற்றி ஏற்றி நம்ம சுழிமுனையிலேயே அப்படியே நின்னோம்னா அந்த சராச்சரங்கள் தெரியும், கட்டாயம் தெரியும். அப்ப நல்வினையும் தீவினையும் அதனாலதான் போகும். எதனால? நம்ம பண்ற தவத்தினாலதான் நல்வினையும் தீவினையும் போகும். நல்வினை ஏன் போனோம்? நல்வினை நல்லது தானே. தீவினை வேணா போகலாம், நல்வினை ஏன் போகணும்?